எசேக்கியேல் இது மாதிரி அனுபவப்பட்ட ஆளு, தீர்க்கதரிசி. அவர் ஆண்டவர்கிட்ட போய் இது எப்படி நடக்கும், கை வேற கால் வேற தலை வேற முண்டம் வேறையா இருக்குதே, அது உலர்ந்து போச்சே, ஈரப்பசை கூட கிடையாதே என்று அவர் எதுவும் அவரிடத்தில் வாயாடவில்லை. தேவரீர் அறிவீர் என்றார். அப்ப கர்த்தர் சொன்னாரு, இந்த எலும்புகளை பார்த்து, இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாலாவது வசனம், இந்த இடத்துல நீ என்ன பேசணும், அந்த இடத்துல என்ன பேசணும்னு கர்த்தர் சொன்னார். இந்த இடத்துல என்ன பேசணும்? அவர் அந்த வார்த்தைகளை பேசினார். அந்த வார்த்தைகளை பேசின உடனே எப்படி இருக்கும் ஒரு தீர்க்கதரிசிக்கு? தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கை சில சமயத்தில் அப்படிதான் கஷ்டமா போயிடும். ஒரு பத்து ஆட்கள் இருக்க இடத்துல பேச சொன்னா தைரியமா பேசலாம். எல்லாம் எலும்பு கூடு ஓன்னு சிரிச்சிட்டு கிடக்கு எல்லாமே, தலை வேற காயில் வேறையா, தீர்க்க தரிசனம் சொல்லியா? திடீர்னு உங்களை கூட்டு போய் இன்னைக்கு நான் ஒரு ஒரு பெரிய கூட்டத்தில் உங்களை பேச சொல்ல போறேன், கன்வென்ஷன் மூணு நாள் பேசணும், கர்த்தர் அழைத்து கொண்டு போய் செத்த செத்த பிரேதமா இருக்கு பேசுன்னு சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? நொந்து போயிட மாட்டோம். பேசு. இவர் பேசினார். அந்த எலும்புகள் முதல் கட்டமா அவர் பேசணும் போது யார் யாருடைய எலும்பு யார் யாருடைய தலையோட சேரணுமோ அவைகள் ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்தது. எப்படி இருக்கும்? இவருடைய எலும்பு அவருடைய எலும்புக்கு போயிடல. இவர் தீர்க்க தரிசனம் உரைக்க உரைக்க எவ்வளவு பெர்ஃபெக்ஷன் பாருங்க. ஒரு தீர்க்க தரிசனம் நல்லா போய் வீட்டுல படிச்சு பாருங்க. அந்த எலும்புகள் அந்தந்த இணைப்போட கொண்டு வந்து இணைக்கப்பட்டது. அவ்வளவு குவியல் குவியலா கிடக்கிற பெரிய கூட்டமா கிடக்கு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எலும்பு. இந்த தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்ல அந்த எலும்புகள் நகர்ந்து, அதான் கர்த்தருடைய வார்த்தை என்பது, அது ஒன்றோடு ஒன்று சரியாய் புரிந்தது. ஏன் எலும்பு எனக்கு கிடைத்து விட்டது, அவர் அவருடைய எலும்பு அவர் அவருக்கு கிடைத்து விட்டது. பொருந்தி அப்படியே அவைகள் எலும்பு கூடுகளாக காட்சி அளித்தது. கர்த்தர் சொன்னார், இப்ப நீ என்ன சொல்லணும், நீ சொல்ல வேண்டிய வார்த்தையாவது. இவர் பேச ஆரம்பித்த உடனே அந்த எலும்புகள் மேலே சதையும் நரம்புகளும் மேலே சுற்றி கொண்டதாம். எப்படி இருக்கும்? சுற்றி கொண்டது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உருவம், ஆனா உயிர் இல்லை. மூன்றாவது கட்டமாய் கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், இப்ப நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவிகளை பார்த்து சொல்லு. அப்படி நான் ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்த போது அவன் அவனுடைய ஆவி அவனவனுக்குள் புகுந்து அவர்கள் ஒரு பலத்த சேனையா எழுந்து நின்றார்கள். தீர்க்க தரிசனம் அழிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும், தீர்க்க தரிசனம் உயிர்ப்பிக்கும். ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு இடத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டால் அது மரித்தவர்களை உயிர்ப்பிக்கும், பாவத்தில் மரித்தவர்களை எழுப்பும், செத்த சபையை உயிருள்ளதாய் மாற்றும். எலும்புகள் சேர்ந்து கொண்டது. கர்த்தர் சொன்னார், நீ பார்க்கிறது என்ன தெரியுமா? இது மாறி மறைந்து போன இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்களே என்று கர்த்தர் சொன்னார். இது யார் தெரியுமா? அது நீ தீர்க்க தரிசனம் உரைத்தது, இது இஸ்ரவேல் கோத்திரத்து ஜனங்கள். இஸ்ரவேல் கோத்திரத்துல உங்களுக்கு தெரியும், பன்னெண்டு கோத்திரம் இருக்கு. பன்னிரண்டு கோத்திரத்துல யூதா கோத்திரம் தவிர மீதி இருந்த கோத்திரம், யூதாவும் அந்த பென்யமீனரையும் தவிர பத்து கோத்திரங்கள் காணப்படாமல் போய்விட்டார்கள். எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க, ஜனத்தோட கலந்துட்டாங்க, காணப்படாமல் போயிட்டாங்க. ரூபன் கோத்திரம் இல்ல, தான் கோத்திரம் இல்ல, செபுலோன் இல்ல, நப்தலி இல்ல, ஒருவரும் இல்ல. யூதாவும் பென்யமீனர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. வேற யாரு எங்க போனாங்கன்னு தெரியல. அவர்கள் ஜனங்களோட ஜனங்களாய் கரைந்து மறைந்து உடைக்கப்பட்ட எலும்புகளை போல சிதறிட்டாங்க. யார் யாரை சேர்ந்தவர்கள் தெரியாது. கர்த்தர் இந்த கடைசி காலத்துல உங்கள் வாயை திறந்து தீர்க்க தரிசனம் உரைக்க வைக்க போகிறார். இது எசேக்கியேல் சொன்ன தீர்க்க தரிசனம் நான் நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்ல போகிற தீர்க்க தரிசனம், உங்கள் மூலம் நடத்தப்பட போகிற காரியம் கர்த்தர் முன்னறிவித்திருக்கிறார்.